வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
சார், செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. செங்கோட்டையன் வந்து தொடர்ந்து அவர் தரப்பு நியாயத்தை ஊடகங்கள் மூலமாக பேசிட்டு வராரு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து செங்கோட்டையன் மாவட்டமான ஈரோட்லேயே வந்து அதிமுக வலுப்படுத்தும் வேலையில அதிமுக இறங்கி இருக்கு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது செங்கோட்டையன் என்ற ஒரு மூத்த கட்சி தலைவரை, எம்ஜிஆர் காலத்து தலைவரை, அனைவருக்கும் பொதுவான ஒரு தலைவரை, அதிர்ந்து பேசாத ஒரு தலைவரை, ஊழல் குற்றச்சாட்டு அதிகம் இல்லாத ஒரு தலைவரை இன்றைக்கு எடப்பாடி தூக்கி எறிந்திருக்கிறார். எடப்பாடி அவர்கள் அதிமுகவை தொடர்ந்து திட்டமிட்டு பலவீனப்படுத்தி கொண்டு வருகிறார். அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பொதுச் செயலாளராக இருந்தால் போதும், வெற்றி என்பது தேவையில்லை. அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வு இல்லை, அதிமுகவை வெற்றி பாதையில் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய வாய்ஸ்களை எல்லாம் தனக்கு எதிரான குரல் என்று கருதி அவர்களை புறக்கணிப்பதும் அவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றுவதும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். இது வந்து பிஜேபிக்கு ஆதரவான ஒரு செயல். பிஜேபியினுடைய எண்ணம் இரண்டு கழகங்களையும் அழிக்க வேண்டும், தமிழகத்தில் இரண்டு கழகங்களையும் அழித்தொழிக்க வேண்டும் என்பது பிஜேபியினுடைய ஹைதராபாத் மாநாட்டு தீர்மானம். அந்த தீர்மானத்தில் முதலாக அழிக்கப்பட வேண்டியது அதிமுக. முதலாக யார் நண்பனோ முதலில் அந்த நண்பனை அழிக்க வேண்டும், இதுதான் அவருடைய அதிமுக. அதன் காரணமாக சசிகலாவை நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள். பதவிக்கு பதவியேற்கக்கூடிய சூழல் வரும் பொழுது ஓபிஎஸ்ஐ தூண்டிவிட்டு ஓபிஎஸ்ஐ தர்மயுத்தம் செய்ய வைத்து ஓபிஎஸ் மூலமாக ஒரு பிளவை ஏற்படுத்தினார்கள். அதற்கு அடுத்து சசிகலாவை முதலமைச்சர் கேண்டிடேட்டாக ப்ரப்போஸ் பண்ணும்போது சசிகலாவினுடைய பதவி பிரமாணம் செய்ய வைக்காமல் காலதாமதம் செய்து கேஸை வந்து விரைந்து தீர்ப்பு எழுத வைத்து சசிகலாவை ஜெயிலில் தள்ளினார்கள். ரெண்டாவது. மூன்றாவது தினகரன். தினகரனது ஆதிக்கம் தாங்காமல் எடப்பாடி வேலுமணி எல்லாம் அதிமுகவை விட்டு பிரிந்த பொழுது தினகரனை இரட்டை இலை கேஸில் சிக்க வைத்து டெல்லி தீகாரில் அடைத்தது பிஜேபி. அதற்கடுத்து ஓபிஎஸ்ஸை சமாதானப்படுத்தி ஏபிஎஸ்க்கு ஆதரவாக நிற்க வைத்து எடப்பாடிக்கு முட்டு கொடுத்தது பிஜேபி.
இதே எடப்பாடி ஜெயித்த உடனே எலெக்ஷன் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி நடந்து முடிந்த உடனே ஓபிஎஸ்ஸை தூக்கி எறிந்து ஓபிஎஸ்க்கு துரோகம் செய்தவர் எடப்பாடி. இப்போ தொடர்ந்து வந்து அடுத்து இப்போ செங்கோட்டையனை நீக்கியிருக்கார். ஒரு ஹை ப்ரொஃபைல் ஏடிஎம்கே மூத்த நிர்வாகியை நீக்கியிருக்கிறார். இந்த யாருக்குமே எதையும் செய்யாதது பிஜேபி. சசிகலாவை நீக்கி எதுக்கு காரணம் பிஜேபி. சசிகலாவுக்கு பிஜேபி ஒன்றும் செய்யலை. டிடிவி தினகரன் பிஜேபி என்ன பண்ணார், அண்ணாமலை என்ன பண்ணார்? இன்றைக்கி டிடிவி தினகரன் தெருவில் இருக்கார், பிஜேபி ஒன்றும் செய்யலை. ஓபிஎஸ்ஸு பிஜேபி என்ன பண்ணார், அண்ணாமலை என்ன பண்ணார்? இன்றைக்கி ஓபிஎஸ் வெளியே அனுப்பப்பட்டு விட்டார், தெருவில் இருக்கார், அவருக்கும் ஒன்றும் செய்யலை பிஜேபி. செங்கோட்டையனை தூக்கி விட்டாங்க, தூது விட்டாங்க, கூட்டு பேசினாங்க. செங்கோட்டையன் அனைத்து பதவியிலிருந்து பறிக்கப்பட்டார். இன்றைக்கு ஒட்டுமொத்த கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டு விட்டார். அவருக்கும் பிஜேபி ஒன்றும் செய்யலை. அப்போ என்ன செய்யுது அப்படின்னா, பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை என்னுடைய அனைத்து சிறகுகளையும் முறித்து அதிமுகவை வலுவிழக்க செய்து கொண்டிருக்க வேலையில் செய்து கொண்டிருக்கிறது. அதை எடப்பாடி கச்சிதமாக பிஜேபிக்கு செய்து தந்து கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்தவரை அவர் எதிர்க்கட்சி தலைவர். அவர் ஏற்கனவே அவருக்கு இசட் செக்யூரிட்டி கொடுத்திருக்கிறார்கள் மத்திய அரசு, அவருக்கு உறுதியும் கொடுத்திருக்கிறார்கள். எனவே வந்து அவர் தொடர்ந்து அதிமுகவை பலவீனப்படுத்தி கொண்டிருந்தால் போதும், அது பிஜேபிக்கு அட்வான்டேஜாக மாறும் என்ற ஒரு லாங் டேர்ம் பிளானில் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியுடைய வேலையை, அதிமுகவை ஒழிப்பதற்கான வேலையை கனகச்சிதமாக பண்ணி கொண்டிருக்கிறார். எனவே அவரை பொறுத்தவரை அதிமுக மீண்டும் பதவிக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இல்லை, வர வருவதற்கான வாய்ப்பும் இல்லை. எனவே வந்து தொடர்ந்து பிஜேபிக்கான ஒரு ஒரு ஸ்பேஸை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கார். இப்போ வந்து ஒரு நடிகர் கட்சி, தேர்தலே நிற்காமல் ப்ரூவே பண்ணாத ஒரு நடிகர் கட்சி, அந்த நடிகர் கட்சிக்கு ஆதரவாக நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்ற நிலையில் கொடி வந்து விட்டது, விதை விதைக்கப்பட்டு விட்டது, இப்படியெல்லாம் சொல்லி அதிமுகவை மிகவும் பலவீனப்படுத்தி அதிமுகவை ஒரு ஒரு வீக்கான ஸ்டாண்டில் நிற்க வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதுதான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருக்கிறது. செங்கோட்டையனால் என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. செங்கோட்டையன் பின்னால் செல்வதற்கு அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள் ஒருத்தர் பின்னால் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பணபலமும் அதிகார பலமும் இருக்கணும். அந்த பலம் செங்கோட்டையனிடம் இல்லை. எனவே அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இல்லை.
பாஜக தான் வந்து அதிமுகவை அழிக்கிறதுக்காக தொடர்ந்து இந்த முயற்சியில ஈடுபடுறதா சொல்றீங்க. ஆனா பாஜக சொல்லி தான் ஒருங்கிணைப்பு பணியை நாங்க தொடங்கினோம் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு. இப்ப கட்சியை அழிக்கணும்னு நினைச்சா அவங்க ஏன் ஒருங்கிணைப்பு பணியில ஈடு ஈடுபடுறாங்க? பிரிஞ்சு கிடக்கிறது நல்லதுன்னு தானே அவங்க நினைக்க வாய்ப்பு இருக்கு.
ஒருங்கிணைப்பு வந்து எடப்பாடிக்கு பிடிக்காது.
எடப்பாடிக்கு பிடிக்காத பாஜக இது செய்யக்கூடியவர்களுக்கு பாஜக துணை நிற்கிறதுனா என்ன அர்த்தம்? வெளியே அனுப்ப, வெளியே எடப்பாடி வெளியே அனுப்பிடுவார். வெளியே அனுப்பிட்டார். என்ன பண்ணுவீங்க நீங்கள் சொல்லுங்கள்? எடப்பாடிக்கு ரெட்டலையை கொடுத்துட்டீங்க. எம்ஜிஆர் எழுதி வச்ச உயிலை மீறி, பொதுச் செயலாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய உயிலை மீறி நீதிமன்றங்கள் நம்பர் கேமில் எடப்பாடிக்கு ஆதரவாக இருக்குது, ரெட்டலை அவர்கிட்ட இருக்குது, பொதுச் செயலாளர் அவர்கிட்ட அவர்கிட்ட இருக்குது. கோர்ட்டில் கேஸ் நிற்கிது, கேஸ் அது மாதிரி நின்றுட்டு இருக்குது, கேஸு வரவே இல்லை. எப்போ இப்போ என்ன அர்த்தம்? எடம் ஏடிஎம்கே வீக்கெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க, கூட இருந்தே வீக்கெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து எடப்பாடிக்கு அது ஆதரவாக இருக்குது, எடப்பாடிக்கு அது தோதாக இருக்குது, கூட இருந்து வீக்கெண்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
நல்லா கண்ணு முன்னால் தெரியுது. ஒரு ஆம்பளை, ஒரு தகுதி வாய்ந்த தலைவன் இல்லையா எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை காப்பாற்றுறதுக்கு, ஜெயலலிதா உருவாக்கிய கட்சியை காப்பாற்றுறதுக்கு ஒரு தகுதி வாய்ந்த தலைவன் இல்லையா? பிஜேபி எதிர்ப்போம், டிஎம்கே எதிர்ப்போம், எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை எடப்பாடியிலிருந்து மீட்போம்னு சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வாய்ந்த தலைவன் இல்லையா?
எடப்பாடிட்டே இருந்து மீட்போன்னு சொல்றாங்க. ஆனா பேரலா பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லாத மாதிரி.
அப்போ தைரியம் இல்லைன்னு எப்படி எடப்பாடி மீட்பீங்க? எடப்பாடி பிஜேபியினுடைய சிறந்த அடிமை எடப்பாடின்னு ப்ரூவ் பண்ணிட்டார்ல. இப்போ நீங்கள் எப்படி போய் சிறந்த அடிமைன்னு ப்ரூவ் பண்ணுவீங்க? செங்கோட்டையனோ ஓபிஎஸோ டிடிவியோ உங்கள்கிட்ட சரக்கும் இல்லை, ஆள் இல்லை, உங்களுக்கு பதவியும் இல்லை, உங்கள்கிட்ட பின்னால் கட்சிக்காரன் இல்லை. எடப்பாடி பின்னால் எல்லா கட்சிக்காரனும் இருக்கான், எல்லா பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க. ஸோ அவர் சிறந்த அடிமைன்னு ப்ரூவ் பண்ணுவாரா, நீங்கள் சிறந்த அடிமைன்னு ப்ரூவ் பண்ணுவீங்களா? இப்போ யார் சிறந்த அடிமைன்றதுல போட்டி நடக்குது. அப்போ அடிமைகளை எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? சங்கிக்கு ஓட்டு போட்டுடலாம், அதுக்கு சங்கினுடைய அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுவான் சொல்லுங்க?
இப்போ பிஜேபி வந்து தன்னை நம்பின யாருக்கும் வந்து உதவி பண்ணல, அவங்கள காப்பாற்றவே இல்லை. நமக்கு கண்முன் உதாரணமா சசிகலால இருந்து ஓபிஎஸ், டிடிவி எல்லாருமே இருக்காங்க. ஆனா அப்புறமும் எப்படி செங்கோட்டையன் வந்து பிஜேபியை நம்பி எடப்பாடிக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிச்சு இப்படி நட்டாத்துல நிக்கிறாரு?
அவர் பிஜேபி நம்பினார். பிஜேபி நம்பின அத்தனை பேருமே பிஜேபி திராட்டில் தானே விட்டுருக்கு.
ம், ம்.
சரத்பவார் தெருவுக்கு வந்துட்டார், உத்தவ் தாக்கரே தெருவுக்கு வந்தாச்சு, ஷிண்டேயை கிரியேட் பண்ணி தோல்வி முடிச்சிட்டாங்க. நிதின் இது நவீன் பட்நாயக் நம்பினார், அவர் ஆட்சியவே கலைச்சி மு சொல்லி முடிச்சிட்டான். நிதிஷ்குமார் நம்பினார், இப்போ காலியாக போகுது. இப்படி எல்லாரையும் நம்பினவங்க அத்தனை பேருமே காலி பண்ணதானே பிஜேபியினுடைய வரலாறு. அப்போ இவங்களாம் நம்பி பிஜேபியை நம்பி போகாதீங்க போகாதீங்கன்னு திருப்பி திருப்பி சொல்கிறோம். பிஜேபியை நம்பி தான் போகிறேன் அப்படின்றாங்க. இவங்க என்ன, இவங்க ஆடி ஏடிஎம்கே இருக்க அத்தனை பேருக்குமே ஒன்று அதிகாரம் கையில் இருக்கவங்ககிட்ட அடிமையாகப்படுவாங்க, பணம் இருக்கவங்ககிட்ட அடிமைப்படுவாங்க. பணம் இருக்கக்கூடிய எடப்பாடிகிட்ட அடிமையாக இருக்காங்க, அதிகாரம் கையில் இருக்கக்கூடிய மோடிகிட்டையும் அமித்ஷாட்டையும் அடிமையாக இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கூடைக்கு இல்லம் எதற்கு?
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, தினம் நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்குன்னு சொல்லுவார் எம்ஜிஆர் பாட்டு. ஓகே, அந்த எம்ஜிஆர் பாட்டு எம்ஜிஆர் பாட்டை கூட புரியாத அடிமைகளாக இந்த அடிமைகள் இருக்குன்னா என்ன?
அதிமுக எடப்பாடி தலைமையில தொடர்ந்து தோல்வியை தான் தழுவிட்டு வருது. பிஜேபி கூட்டணி கூட இருக்கிறதுனால கூடுதலா எதிர்ப்பு வாக்குகள் உருவாயிருக்கு. இது வந்து இப்போ அதிமுக மற்ற நிர்வாகிகள் மனநிலை எப்படி இருக்கு, தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கதா பாக்குறீங்க?
தொண்டர்கள் மனநிலை வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கிறது. தொண்டர்கள் மனநிலை அதிமுக கட்டி காக்கப்பட வேண்டும். தொண்டர்கள் மனநிலை இரட்டை இலை மீட்கப்பட வேண்டும், இரட்டை இலை வரணும், இரட்டை இலை ஜெயிக்கணும். தொண்டர்கள் மனநிலை வந்து அதிமுக திமுகவை எதிர்க்கணும். தொண்டர்கள் மனநிலை பிஜேபியிடம் அடிமையாக கூடாது. இதெல்லாம் தொண்டர்கள் மனநிலையாக இருக்குது. ஆனால் இதுக்கு அகெயின்ஸ்டாக செயல்படுகிறது எடப்பாடி. எடப்பாடி இருக்கும் வரை திமுக கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பது எழுதி வைக்கப்பட்ட நிச்சயமான உண்மை. எனவே எடப்பாடி தோற்கடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எடப்பாடியும் எடப்பாடியை சூழ்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்களும் ஆர்எஸ்எஸ் கூட்டமும் பிஜேபி கூட்டமும் தோற்கடிக்கப்பட்டால் மட்டுமே அதிமுக இந்த சுயநல அரசியல்வாதியிடமிருந்து மீட்டெடுக்கப்பட முடியும். அது நடந்தால் தான் நடக்கும். இல்லைன்னா ஏசியா எடப்பாடியிலிருந்து ஏடிஎம்கே வா பிடிக்க முடியாது. ஏடிஎம்கேக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் இல்லாமல் போகுது. இன்னும் அடுத்த ஐந்து வருடங்கள் ஆட்சிக்கு வரலைன்னா என்ன நடக்கும் ஏடிஎம்கே?
அதான் சார் இப்போ என்னோட அடுத்த கேள்வி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ இருக்க ஸ்டேட்டஸ் படி பார்த்தா திமுக தான் திரும்ப ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பரவாயில்ல, கருத்து கணிப்புகளோ இல்லை அதோட தன்மை அப்படிதான் இருக்கு. இப்போ அதிமுக தோல்வி அடையுதுன்னா அதிமுக என்னவாகும்? இல்லை வேற தலைமை மாறுறதா இருந்தாலும் யாரு தலைமைக்கு வர வாய்ப்பு இருக்கு?
அது வந்து யார் வந்து தொண்டர்கள் செல்வாக்கை பெறுகிறார்களோ எம்ஜிஆர் உயிலை நிறைவேற்றுறதுக்கு நீதிமன்ற உத்தரவை பெற்று நீதிமன்ற கண்காணிப்பில் பொதுச் செயலாளர் தேர்வு நடக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா இறக்கும் பொழுது யாரெல்லாம் விட்டு சென்றார்களோ, யாரெல்லாம் உறுப்பினர் கார்டு வச்சுருந்தாங்களோ அவர்கள் உறுப்பினர் கார்டை வச்சு தொண்டன் கூட தேர்தலில் நிற்கணும். நின்று அப்படி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பொதுச் செயலாளர் தலைமையில் அதிமுக மீண்டும் உருவாகும். அப்படி உருவாகணும் அப்படின்னா எடப்பாடி தோற்கடிக்கப்பட வேண்டும். எடப்பாடியும் எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய ஊழல் ஊழல் சொத்து சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பிஜேபிக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அத்தனை பேரும் தோற்கடிக்கப்பட வேண்டும். தோற்கடிக்கப்பட்டால் இந்த நிலை ஏற்படும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எடப்பா இது செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இன்னும் நல விரும்பிகள், ஆர்டிஎம்கே நல விரும்பிகள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழுவை கூட்டணும். பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழு தீர்மானத்தில் எடப்பாடி பழனிசாமியை நீக்கி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறது பைலாப்படி தான் தேர்ந்தெடுக்க வேண்டிய தீர்மானத்தை நிறைவேற்றி நீதிமன்றத்தை நாடணும், நீதிமன்றத்தை எலெக்ஷன் கமிஷனை நாடணும். இந்த வேலையை டிசம்பருக்குள்ளே அவங்க பண்ணணும். பண்ணினால் பண்ணி ஒரு ஏடிஎம்கே எதிர்ப்பு அணி, ஏடிஎம்கே மீட்பு அணி என்ற ஒரு அணி உருவாக்கப்பட்டு அந்த அணி தேர்தலிலே எடப்பாடி பழனிசாமி எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு எதிராக நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றால் மட்டும்தான், எடப்பாடி குரூப் தோற்கடிக்கப்பட்டால் மட்டும்தான் அதிமுக மீட்டெடுக்கப்பட முடியும். இல்லைன்னா அதிமுக அழிந்து அதிமுக பிஜேபியிடம் கரையும், டிவிகேல கொஞ்சம் கரையும், சீமாண்ட கொஞ்சம் கரையும். பாதி ஓட்டு டிஎம்கேக்கு போயிடும், மிச்சம் இருக்க பாதி ஓட்டு இந்த மாதிரி மூணு கட்சிகிட்ட கரையும், அதிமுக தெருவில் நிற்கும்.
மற்ற கட்சி.
அவ்வளோதான்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஒன்று, மறுபடி தன்னைத்தானே ரீஃபார்ம் பண்ணி ரீசர்ஜன்ஸ் ஆகுறது, அல்லது அதிமுக இடத்த தேவைக்காவோ இல்லை பாஜகவோ ரீப்ளேஸ் பண்றது.
பண்ணுறது. ஆமாம்,
இது ரெண்டுல எதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
இப்போதைக்கு ரீஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஓகே,
அந்த தைரியம் கொண்ட தலைவர்கள் செங்கோட்டையனாவோ ஓபிஎஸ்ஆவோ டிடிவி தினகரனாவோ இல்லை.
இல்லை
இவர்கள் வந்து அதிமுகவை கரைத்து அதிமுக வந்து மற்ற கட்சிகளுக்கு உரமாக மாறிவிடுவார்கள். பிஜேபிக்கு உரமாக, டிவிகேக்கு உரமாக, தாம் நாம் தமிழருக்கு உரமாக, திமுகவுக்கு உரமாக மாறுவார்கள். அதுதான் நடக்கும்.
அதிமுகல இருந்து நிறைய தவெக வளர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதா?
தவெக வளர்றதுக்கு நாற்பத்தொம்போது பேர் மரணத்துக்கு முன்பு தவெகவுக்கு பொதுமக்கள் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்காது.
கிடையாது.
தாவேக்காவினுடைய ரசிகர்கள் ஆதரவு வேண்டுமென்றால் அவர் பெறலாமே ஒழிய பொதுமக்கள், கற்றறிந்த பொதுமக்கள், விழிப்புணர்ச்சி கொண்ட த தமிழக மக்கள் ஒருபோதும் இந்த நடிகனது பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடி நாற்பத்தொரு பேர் மரணத்திற்கு காரணமான ஒரு நடிகனை கண்டிப்பாக ஆதரிக்க மாட்டார்கள். அது நிச்சயம்.
இப்போ அதிமுக பாஜக வந்து கூட்டணி அமைச்சதுலேருந்தே ரெண்டு பார்ட்டிக்கும் ஒரு ஜெல் ஆகாத ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் ஒரு மாதிரி எடப்பாடிக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்க. இன்னமுமே அந்த சூழல் தான் இருக்கா, இல்லை அண்ணாமலையை முழுசா ஓரங்கட்டி ரெண்டு பேரும் இணைஞ்சு நல்ல களத்துல ஒர்க் அவுட் ஆகுதா?
அண்ணாமலை ஆதரவாளர்கள் இப்போ தனி கட்சி ஆரம்பிக்கிற நோக்கத்தில் போயிட்டாங்க. அண்ணாமலையுடைய ஆதரவு எடப்பாடிக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இன்றைக்கு சூழலில் டிடிவி இல்லை, ஓபிஎஸ் இல்லை, பாமக இல்லை, அண்ணாமலை இல்லை, பதினெட்டு பர்சன்டில் இத்தனையும் போயிடுச்சு அப்படின்னா மிச்சம் மூன்றரை பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் தான் பிஜேபியினுடைய ஓட் ஷேர் இருக்குது. ஏடிஎம்கே ஏற்கனவே இருபது பர்சன்ட் இருந்தது. செங்கோட்டையன் நீக்கி ரெண்டு மூணு பர்சன்ட் போயிருக்கும். போச்சு அப்படின்னா பதினெட்டு பர்சன்ட்டு. ஏற்கனவே இருக்கக்கூடிய அஞ்சு பர்சன்ட்டு, பதினெட்டு அஞ்சும் எவ்வளோ ஆச்சு? இருபத்தி மூணு பர்சன்ட். இருபத்தி மூணு பர்சன்ட்டை வச்சுட்டு திமுக பிஜேபியை பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி கண்டிப்பாக இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ எஸ்பி வேலுமணி செங்கோட்டையனுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஒரு பரவலாக கருத்து இருந்தது. ஆனால் அந்த ஈரோடுக்கு போன அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பேச்ச கேட்டு நடந்தா அதிமுக கண்டிப்பாக இரநூத்தி பத்து தொகுதிகளில் ஜெயிக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு எடப்பாடி விசுவாசி அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஊழலில் ஊறி போன ஒன் ஆஃப் the அமைச்சர்களில் வேலுமணி ரொம்ப மிகப்பெரிய ஃபேமஸான ஆள். அப்போ எடப்பாடி ஏற்கனவே பிஜேபிக்கு அடிமைனா பிஜேபிக்கு அதை விட பெரிய அடிமை நான் என்று சொல்வதில் வேலு வேலுமணி முதலிடத்தில் இருக்கிறார். அதான் ஆர்எஸ் இது ஆர்எஸ்எஸ் சீஃப் மோகன் பகவதை பார்த்து வேல் கொடுத்து காலில் விழுந்தது இதெல்லாம். ஸோ எனவே வந்து வேலுமணி வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவு பண்ணுவார், அதிமுகவை மீட்டெடுப்பாரெல்லாம் நம்ப முடியாது. அதிமுக எடப்பாடி எடப்பாடிகிட்டிருந்து இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் யார் சிறந்த அடிமை என்பதை நிரூபித்தல போட்டி போடுறாங்க. அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் வந்து இப்போதைக்கு சிறந்த அடிமை எடப்பாடி, அதுக்கு அடுத்த அடிமை வேலுமணி, இப்படி வரிசையாக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஏன் வந்து அவங்க அடிமைகிட்ட வந்து நீங்கள் என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? ஒரு இது எதிர்பார்க்க முடியாது.
சார், ஃபைனல் கொஸ்டின். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுக அவ்வளோ எதிர்ப்புக்கு மத்தியில் ஒரு எழுபத்தஞ்சு தொகுதியை ரீட்டைன் பண்ண முடிஞ்சது. இந்த வாட்டி அந்த எழுபத்தஞ்சாவது ரீட்டைன் பண்ணுவாங்களா இல்லை டவுன் ஆக வாய்ப்பு இருக்கா?
இருபது பர்சன்ட் வாக்கு வச்சுக்கிட்டு எப்படிங்க எழுபது பர்சன்ட் எழுபது தொகுதி வாங்கி முப்பத்தி மூணு பர்சன்ட் வாக்கு இருந்தது, எழுபது தொகுதி எடுத்தாங்க. இருபது பர்சன்ட் வாக்கு வச்சுக்கிட்டு எப்படி பத்து தொகுதி ஜெயிப்பாங்களான்னு முதல்ல பாருங்கள்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்களை குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. Thank you.